மந்திர உபதேசம் செய்த கதை.
உஜ்ஜயினி என்ற பட்டினம் ஒன்று உண்டு. அதைச் சேர்ந்த புஷ்பரதம் என்னும் நகரிலே தேவசுவாமி என்ற அந்தணன் சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவனாக இருந்தான். அந்த நகரத்து மன்னனும் அவனை கௌரவித்து வந்தான். காலக்கிரமத்தில் அந்தணனுக்கு சந்திரசுவாமி என்ற மகன் பிறந்தான். அவன் பெரியவனாக வளர்ந்த போது சாஸ்திரங்களை நன்றாக பயின்றவனாயினும் சூதாட்டத்தின் மீது அலாதியான ஆசை கொண்டு அவன் சதா சூதாடி கொண்டிருந்தான். ஒரு சமயம் அவன் சூதாடும் மண்டபத்திற்கு போனான். சுழலும் கண்களுடன் துள்ளி குதிக்கும் கருப்பு மான் போல உருண்டோடும் பாச்சிகைகள் தங்களைப் போல யாரையும் உருட்டலாம் என்றே எண்ணி காத்திருந்தன போலும். என்னிடம் வந்த பிறகு ஓட்டாண்டியாகவும் போகாதவன் யார்? அழகாபுரிக்கு அரசனான குபேரனையும் பிச்சைக்காரனாக்கி விடுவேனே என்று அந்த சூதாட்ட மண்டபமே கூறுவது போல் அங்கே சலசலா என்று இரைச்சலும் கூச்சலும் சதா இருந்து கொண்டே இருக்கும். வாலிபன் சந்திராசுவாமியும் அதனுள் நுழைந்து விளையாடி எல்லாவற்றையும் தோற்றான். இடுப்பு துணியையும் தோற்றான். கடனை திருப்பி கேட்டபோது அவனால் கொடுக்க முடியவில்லை. சூதாடும் மண்டபத்தின் சொந்தக்காரன் அவனை பிடித்து கட்டி தடி கொண்டு அடித்து நொறுக்கினான். உயிரற்றவன் போல அவன் தரையிலே வீழ்ந்தான். இரண்டு மூன்று நாட்கள் அதே நிலையில் அவன் கிடந்தான். இவன் நம்மை ஏமாற்ற ஆரம்பித்து விட்டான். ஆகவே ஜீவனில்லாத இவனை எடுத்து போய் பாழுங்கிணற்றில் போட்டுவிட்டு வாருங்கள், உங்களுக்கு பணம் தருகிறேன் என்று சொன்னான் சூதாட்டக்காரன். உடனே சூதாடிகள் சந்திரசுவாமியை தூக்கிக் கொண்டு நீண்ட தூரம் நடந்து காட்டை அடைந்து பாழும் கிணற்றை தேடினார்கள். அப்போது பழுத்த சூதாடி ஒருவன், இவன் இன்னும் செத்து போய்விடவில்லை என்பதை தவிர உயிரோடு இருப்பதற்கான அறிகுறி எதுவும் தென்படவில்லை. அப்படி இருக்க இவனை கிணற்றில் போடுவதால் என்ன பிரயோஜனம்? இங்கேயே போட்டுவிட்டு ஊர் திரும்பி நாம் இவனை கிணற்றில் எறிந்து விட்டதாக சொல்லிவிடலாம் என்று மற்றவர்களிடம் கூறினான். அவ்விதமே அவர்கள் அவனை அங்கேயே போட்டுவிட்டு ஊர் திரும்பினார்கள். அவர்கள் சென்ற பிறகு சந்திரசுவாமி மூச்சை தெளிந்து எழுந்தான். பக்கத்திலே பாழடைந்த சிவன் கோயில் ஒன்று இருந்தது. அதனுள் அவன் நுழைந்து ஒளிந்து கொண்டான். ஐயோ, தன்னம்பிக்கை அதிகம் கொண்டு சூதாட போன இடத்திலே சூதாடிகள் என்னை ஏமாற்றி எல்லாவற்றையும் பறித்து கொண்டு விட்டார்களே. இந்த ஸ்திதியில் என்னை பார்த்தால் தந்தையும் உற்றார் உறவினரும் என்ன சொல்லுவார்கள்? ஆகவே பகற்பொழுதை இங்கேயே கழித்துவிட்டு இரவிலே வெளிக்கிளம்பி ஆகாரம் ஏதாகிலும் கிடைக்குமாவென்று பார்க்க வேண்டும். இவ்விதம் நினைத்து கொண்டு சந்திரசுவாமி அங்கேயே உட்கார்ந்திருந்தான். பொழுது அஸ்தமித்ததும் அங்கே ஒரு பாசுபத சந்நியாசி வந்தான். தலையில் ஜடையும் சரீரம் முழுவதும் திருநீரும் தரித்து கையில் ஒரு சூலமும் கொண்டு ருத்ரன் போலவே அவன் தோற்றமளித்தான். அவன் சந்திரசுவாமியை பார்த்தவுடன் யார் என்று கேட்டான். அதன் மேல் சந்திரசுவாமி அவனை வணங்கி தன் கதையை தெரிவித்தான். அதை கேட்டு தபசியும், நீ பசியுடன் திடீரென்று எதிர்பாராத விதமாக என் ஆசிரமத்துக்கு வந்திருக்கிறாய். ஆகவே எழுந்திருந்து நீராடி நான் பிக்ஷை எடுத்து வந்திருக்கும் உணவிலே ஒரு பகுதியை உண்டு களைப்பாரு என்றான்.
சந்திரசுவாமி, பெரியோய், நான் ஒரு அந்தணன். தாங்கள் பிக்ஷை எடுத்து வந்ததை நான் எப்படி சாப்பிடுவது என்று பதில் சொன்னான். உடனே அந்த தபசி தன் குடிசைக்குள் நுழைந்தான். அவனுக்கு மந்திர வித்தை சித்தியாகி இருந்தது. ஆகவே அதை அவன் நினைவு கூர்ந்தான். வித்யா தேவதையும் அவன் முன் தோன்றி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது. இந்த விருந்தாளியை நன்றாக உபசரி என்று உத்தரவிட்டான் தபசி. அப்படியே என்று மறுமொழி பகர்ந்தது தேவதை. திடீரென்று தங்கமயமான நகரம் ஒன்று அங்கே தோன்றியது. அதிலே பெண்கள் நிரம்பிய ஓர் உத்தியான வனமும் இருந்தது. அந்த பெண்கள் சந்திரசுவாமியை அணுகி, பிரபோ, எழுந்து வந்து ஆகாரம் உட்கொண்டு களைப்பாருங்கள் என்று வேண்டினார்கள். அவனை உள்ளே அழைத்து சென்று நீராட்டி அழகான ஆடைகளை அணிவித்து சாப்பிடுவதற்காக அழைத்து சென்றார்கள். பணிப்பெண்களின் தலைவி ஒருத்தி அங்கே இருந்தாள். இளம் வயது, எழில் வாய்ந்த அங்கங்கள் கொண்டவள். அவள் அவனை வரவேற்று தன்னுடன் சமமாக ஒரே ஆசனத்தில் அமர்த்தி கொண்டாள். அவனும் அவளுடன் சேர்ந்து தேவாமிர்தம் போன்ற அந்த ஆகாரத்தை உட்கொண்டான். மறுநாள் காலையில் விழித்து எழுந்தபோது அங்கே பாழும் சிவன் கோயில் ஒன்றுதான் இருந்தது. ராப்பொழுது சந்தோஷமாக இருந்ததா என்று தபசி அவனை கேட்டான். பெரியோய், தங்கள் தயவால் இரவு இன்பமயமாக கழிந்தது. ஆனால் இப்போது அந்த தேவமாதி இல்லாமல் என் உயிர் தரியாது என்றான். கருணையுள்ள தபசியும், இங்கேயே இரு, இன்றைய இரவும் இதே போன்று சுகபோகத்தை அனுபவிக்கலாம் என்று தெரிவித்தான். தபசி தயவால் அவன் அதே போன்ற சுகபோகங்களை ஒவ்வொரு நாள் இரவும் அனுபவித்து வந்தான். கடைசியாக அவனுக்கு அதன் மர்மம் தெரிந்தது. அவ்வளவும் மந்திர சக்தியால் நடந்து வருகிறது என்பதை அறிந்தான். ஆகவே ஒரு நாள் அவன் தபசியிடம், முனிவரே, நான் உங்களை தஞ்சம் என்று அடைந்திருக்கிறேன். உங்களுக்கு என் மீது கருணை இருக்குமானால் உயர்ந்த இந்த விஞ்ஞான ரகசியத்தை எனக்கு உபதேசிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அப்பனே, உனக்கு இந்த வித்தையில் சித்தி கிட்டாது. தண்ணீருக்குள் இருந்து மந்திரத்தை உச்சாடனம் செய்ய வேண்டும். அவ்விதம் உருவேற்றி வரும்போது சித்தி ஏற்படுவதை தடுக்க பலவிதமான சோதனைகள் ஏற்படும். மாய தோற்றங்கள் தென்படும். அவனே மறுஜன்மம் எடுத்து குழந்தையாக பிறப்பது போலவும், பிறகு வளர்ந்து கல்யாணம் செய்து கொண்டு அவனுக்கு குழந்தை பிறப்பது போலவும் தோற்றம் உண்டாகும். இந்த பிறப்பை பற்றியோ மந்திர சக்தி அடைவதற்காக அவன் ஜபம் செய்து உருவேற்றுவதை பற்றியோ அவனுக்கு ஞாபகம் இராது. ஆயினும் அவன் தனக்கு இருபத்தி நான்கு வயசு வந்துவிட்டதாக எண்ணும் போது அவனுடைய குரு அவனுக்கு உண்மையை தம் மந்திர வலிமையால் உணர்த்துவார். அப்போது அவன் நிலை தெளிந்து அவ்வளவும் மாயத் தோற்றம் என்பதையே அறிந்து அங்கே தோன்றும் நெருப்பில் புகுந்தானானால் மந்திர சித்தி கிட்டிவிடும். அன்றி சிஷ்யன் மந்திர சித்தி பெறாவிட்டால் சரியான பாத்திரமல்லாத ஒருத்தனுக்கு மந்திரோபதேசம் செய்த தோஷத்திற்காக குருவும் அவனுடைய சக்தியை இழந்து விடுவார். உனக்கு வேண்டுவது சுகபோகம், நீ அதை என் சக்தியை கொண்டே அனுபவிக்கலாம் என்றான் பசுபத தபஸ்வி.
முனிவர் இப்படி கூறியும் சந்திரசுவாமி கேட்கவில்லை. கடைசியாக குருவும் அவனுக்கு மந்திரோபதேசம் செய்விக்க சம்மதித்தான். பிறகு அந்த பாசுபத தபசி அவனை ஓர் ஆற்றங்கரைக்கு அழைத்து சென்று, குழந்தாய், நீ நீருக்குள் மூழ்கி மந்திர உச்சாடனம் செய்யும் போது நான் கரையிலிருந்து கவனித்து பார்த்து கொள்கிறேன். மாய தோற்றம் உண்டாகி மயக்கம் ஏற்படும் போது நான் உனக்கு உண்மையை ஞாபகத்துக்கு வர செய்கிறேன். தைரியமாக நெருப்பிலே குதித்துவிடு என்றான். சிஷ்யன் குருவை தாழ்ந்து வணங்கிவிட்டு ஆற்று நீரில் மூழ்கி உருவேற்றி வரும்போது அவன் இந்த ஜென்மத்தையே மறந்தான். ஏதோ ஒரு நகரத்தில் ஓர் அறநெறியாளனுக்கு மகனாக பிறந்து வளர்ந்து மணம் முடித்து இல்லற வாழ்க்கையை நடத்துவது போலவும், ஒரு குழந்தை பிறந்து அப்பால் அவன் குடும்ப பாசத்தால் கட்டுண்டு வாழ்க்கை நடத்துவது போலவும் தோன்றியது. இவ்விதம் அவன் மாய வாழ்க்கையில் மூழ்கியிருக்கும் போது கரையில் தபசி தன் சக்தியால் சிஷ்யனுக்கு அவனுடைய உண்மை நினையை உண்டாக்கினான். உடனே அவன் நெருப்பில் குதிக்க தயாரானான். சுகபோகங்களிலே நாட்டம் கொண்ட அவன் உற்றார் உறவினர்கள் பலவிதமாக பேசி தடுத்தும் கேளாமல் ஆற்றங்கரையில் அடுக்கியிருந்த சிதையில் நெருப்பிலே குதிக்க சென்றான். வயதான தாயும் ஆசை மனைவியும் துக்கம் தாங்காது அவனுடன் உயிர் துறக்க தயாரானார்கள். அப்போது ஏற்பட்ட மயக்கத்திலே அவன், ஐயோ, நான் தீக்குளித்தால் என் உற்றார் உறவினரும் கூட இறந்து விடுவார்களே, தபசி மந்திரோபதேசம் செய்து உறுதி கூறியது சரியாக இருக்குமோ? அவர் சொன்னபடியே இதுவரை நடந்து வந்திருக்கின்றன, ஆகவே நான் தீக்குளித்து விடுகிறேன் என்று தனக்குத்தானே தீர்மானித்துக் கொண்டு நெருப்பிலே குதித்தான். ஆனால் நெருப்போ பனிக்கட்டி போல குளிர்ச்சியாக இருந்தது. உடனே மாயத்தோற்றம் மறைந்து விடவே அவன் நீரிலிருந்து வெளிப்பட்டு கரைக்கு வந்தான். அங்கிருந்து தபசி நெருப்பு பனிக்கட்டி போன்று ஜில்லிட்டிருப்பதை கேட்டதும், குழந்தாய், உச்சாடனத்தில் நீ ஏதோ தவறு செய்திருக்க வேண்டும், இல்லாவிட்டால் நெருப்பு எப்படி ஜில்லிட்டு போகும் என்று சொல்லி ஆச்சரியப்பட்டான். குருவே, நான் தவறு ஒன்றும் செய்துவிடவில்லை என்று சந்திரசுவாமி பணிவுடன் கூறினான். இந்த சந்தேகத்தை நிவர்த்தித்துக் கொள்ள தபசி மந்திர வித்தையை நினைவு கூர்ந்து பார்த்தான். ஆனால் தேவதை அவனுக்கு பிரத்யட்சமாகவில்லை. இருவரும் மந்திர வித்தையை இழந்து விட்டார்கள். இவ்விதம் கதை சொல்லி முடித்த வேதாளம், ராஜனே, முறைப்படி உச்சாடனம் செய்து மந்திரத்தை உருவேற்றியும் சிஷ்யனுக்கு சித்தி ஏன் கிடைக்கவில்லை? குருவும் சக்தி இழந்தது எதனாலே? சொல்லும் ஐயா ராஜனே என்றது. அதற்கு விக்ரமாதித்தன், லட்சியம், விரதம், சிரத்தை, தானம் இவற்றில் எதுவாயிருந்தாலும் ஏக மனதாய் ஏகாக்கிரக சிந்தையாய் செய்தால்தான் பலிக்கும். ஒருவன் எந்த காரியத்தையும் சிரமமாக செய்தாலும் அவன் ஏகாக்கிரக சித்தத்துடன் நிலை கலங்காத உறுதியுடன் தைரியமாக நடத்தாவிட்டால் எதிலும் சித்தி கிட்டாது. குருவின் உபதேசத்தை பெற்றாலும் சிஷ்யனுக்கு சஞ்சலமும் சந்தேகமும் தோன்றிவிட்டன. அதனால்தான் அவனுக்கு சித்தி கிட்டவில்லை. பாத்திரமற்ற சிஷ்யனுக்கு உபதேசம் செய்ததால் குருவும் தன் சக்தியை இழந்தான்.
விக்ரமாதித்தன் சொன்ன பதிலை கேட்ட வேதாளம் கட்டவிழ்த்து கொண்டு அவன் தோளை விட்டு கிளம்பி பழையபடியே முருங்க மரத்தில் தொற்றிக் கொண்டது.
மந்திர உபதேசம் செய்த கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
அனங்க மஞ்சரி கதை கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.